Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் NGO காலனி அடுத்து மிக குறைந்த விலையில் ஒரு 5 சென்ட் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே நம்ம ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து NGO காலனி. NGO காலனி பக்கத்தில் உள்ள வைராவிளைக்கு அடுத்த ராமவர்மபுரம். அதாவது NGO காலனிலேருந்து 2 கிலோமீட்டரும் சூரங்குடியிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து இருக்குது. 5 சென்ட் அழகான வீட்டு மனை பார்த்தீங்களா. இது ஒரு பெரிய மெயின் ரோட்லேருந்து ஒரு 16 அடி பாதையில் உள்ளதான் அமைஞ்சிருக்கு. நான் போரில் இந்த பாதையில் தான் உள்ளதான் இருக்குது அந்த இடம். உள்ள ஒரு 4வது அஞ்சாவது பிளாட்டு தான் அந்த இடம். அது மெயின் ரோட்டில் ஃபுல்லாக வீடு தான். சூரங்குடிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மிக செழிப்பு, தண்ணி செழிப்பான இடம், நல்ல காற்றோட்டமான இடம், மிக மிக குறைந்த விலை. அதாவது ஒரு சென்ட்டுக்கு அவங்க 4 லட்ச ரூபா கேட்காங்க. நான் பார்க்கிங்களா, இந்த பிளாட்டு தான். ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்காங்க. 5 சென்ட் இருக்குது. யாருக்காவது இந்த இடம் பார்க்கணும், இல்லை இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுவாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த அழகான 5 சென்ட் வீட்டு மனை, சதுரமான இடம். அதாவது இது வந்து வீடும் கட்டிடலாம், இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். உங்களுக்கு ஏதாவது ஆசாரி பெற்ற தொழில் பண்ணணுன்னாலும், ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி கட்டணுன்னாலும் அதுக்குனாலும் மிக ஏற்ற இடம். இந்த விலைக்கு இங்கோட இந்த ஏரியாவில் இடமே கிடையாது. இந்த ரேட்டுக்கு அவங்க மிக குறைந்த விலையில தான் கொடுக்குறாங்க. 4 லட்சம் சொல்லாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசிடலாம். பார்க்கிங்களா, அழகான 5 சென்ட் இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். 16 அடி ரோட்லேருந்து 16 அடி பாதை வசதி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 5வது பிளாட்டு தான். நான் பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த இடம் தான். மிக மிக தெளிவான இடம். இந்த ரேட்டுக்கு வேறு எந்த ஏரியாவில் எங்கேயுமே இடமே இல்லை. அவ்வளோ மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும், உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பார்க்கிங்களா, நல்ல காற்றோட்டமான இடம். பக்கத்திலே காலேஜி, காடன்கோட்டு ஸ்கூல் இருக்குது, சிவந்தி காலேஜ் இருக்குது. ஏதாவது தேவைன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.